Hi guys, welcome back to our channel Mister and Missus Anish. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Lunch Box Menu. நான் என் ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி என்ன சமைச்சு கொடுத்தேன் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து என்னோட மாமியார் தான் அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க, ஐ மீன் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால். பட் இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு வேலை இருந்ததுனால நான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சரி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து கோல்டு, பயங்கர கோல்டு நேற்றுலேருந்து. என்னோடய அறிவை யூஸ் பண்ணி கோல்டுக்கு மிளகு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஸோ நம்ம மிளகு சாதம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மிளகு சாதம் கூட என்ன பேரப் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டால் பொட்டேட்டோவோட ஒரு நல்ல காம்பினேஷன் வேறு இல்லை. ஸோ அதனால பொட்டேட்டோவும் மிளகு சாதமும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அண்ட் அதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். And what I did for my husband அப்படின்னு ஒரு சின்னதாக ஷார்ட்ஸ் போட்டு போயிடலாம். பட் அது வந்து எந்த விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் இந்த லாங் வீடியோ போட்டேன் அப்படின்னா பார்க்குற ஒரு நாலஞ்சு பேர் அது அதுலேருந்து ஒரு இன்சைட் எடுத்து நீங்களும் நாளைக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்ஃபுல்லான ப்ராசஸில் நான் வந்து இந்த வீடியோ போட போகிறேன். And yes, it came out really well. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் வித்தவுட் ஃபர்தர் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர், ரொம்ப நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் மக்களே, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். Do follow there and please do subscribe and அந்த பெல் பட்டனை டிங் அப்படின்னு அழுத்திடுங்க. அண்ட் உங்களோட கமெண்ட்ஸ் ஒரு மோஸ்ட் welcome. And அவ்வளோதான். இது வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெப்பர் ரைஸ் செய்யறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்ல. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம பொட்டேட்டோ பாயில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமே, சைமல்டேனியஸாக பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வச்சுட்டு அதில் பொட்டேட்டோ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டேன். ஸோ அது வெந்துட்டுருக்கும். மீன்வைல் அதுக்குள்ளேயே நான் இன்க்ரீடியன்ஸும் ரெடி பண்ணிடுவேன். அண்ட் அதனால அதை பாயில் பண்ண போட்டுட்டு அண்ட் அது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு பாயில் பண்ணிட்டேன். அண்ட் இது எவ்வளோ நேரம் பாயில் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப குழைய விட்டுற வேண்டாம். ஒரு சிக்ஸ்டி டு இல்லை ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாயில் ஆச்சுன்னா போதும். ஏன்னா நம்ம டாஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் நேரம் வேகும். நம்ம அதுக்கு மேலே விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். நமக்கு மசாலாவும் ஒட்டி நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்படி எடுத்து நம்ம கையில் வச்சு இப்படி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா இப்படி உடையணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். அண்ட் இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்த வேலை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி கப்பில் காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெப்பர் அண்ட் கொஞ்சம் ஜீரகம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். அண்ட் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா திருப்பி தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அண்ட் வெங்காயம் அண்ட் கேஷ்யூஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டா இது நம்ம கடலைப்பருப்பு போடணும். என்கிட்ட கடலைப்பருப்பு இல்லை, அதனால் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறமா ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு அண்ட் பொட்டேட்டோ செய்யறதுக்கு பொட்டேட்டோ. ஃபஸ்ட்டு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம். நெய் ஊற்றும் போது நம்மளுக்கு அந்த காரம் வந்து தெரியாமல் இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதில் வந்து ட்ரை சில்லி அண்ட் கேஷ்யூஸ் போட்டு ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு இருந்தால் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையுமே ஒன்றா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மிட் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா வந்து அந்த கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ ஃப்ளேவர் போயிடும். மிட் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை அண்ட் then onions போட்டுக்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கோல்டாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது. அண்ட் then நம்ம ஆனியன்ஸ் போட்டு வதக்கிக்கலாம். அண்ட் வெங்காயம் போட்டதுக்கப்புறமும் நம்ம இந்த மிட் ஃப்ளேம்லேயே இருக் இருக்கட்டும். ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். அண்ட் ஆல்ரெடி உள்ளே இருக்க இன்க்ரீடியன்ஸும் கருகிடும். ஸோ இது மிட் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அண்ட் அதுக்கப்புறமேட்டா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டதுக்கு அப்புறமேட்டா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சால்ட் இப்போ ஆட் பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்ம ரைஸ் போட்டு சால்ட்டை போட்டு இன்னும் மிக்ஸ் பண்ணுறப்போ ரைஸ் வந்து உடையும். அதனால இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த பெப்பர் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து ரொம்ப காரமாகிடும். அண்ட் இந்த ஒரு பதத்துக்கு லைக் வெங்காயம் பதத்துக்கு, ஐ மீன் வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ரைஸ் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம்ல பொல பொலன்னு, அந்த ரைஸை எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிட் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ அதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கலாம். அண்ட் நான் என் ஹஸ்பண்ட்க்கு லவ்வோடு செஞ்ச இந்த பெப்பர் ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரமாக ஒரு டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. அண்ட் அதுக்கப்புறமேட்டு நம்ம இப்போ வந்து எடுத்து வச்ச உருளைக்கிழங்குக்கு தாளிப்பு போட்டுடலாம். அதே மாதிரி தான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு அதில் நம்ம தாளிப்புக்கு போடுவோம்ல கடுகலப்பு, கொஞ்சம் ஜீரகம் அண்ட் இது பேர் என்ன கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா ஆனதுக்கப்புறமா ஹிங்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது பொட்டேட்டோ வந்து கேஸ் இருக்கிறதுனால கொஞ்சமாக இதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் அதுவெல்லாம் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து தனி மிளகாத்தூள் ஸ்டாக்கில் இல்லை. ஸோ உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது மட்டும் போதும். அண்ட் குழம்பு மிளகாத்தூள் நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஸோ நான் பெப்பர் பவுடர் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அதையே இதுலேயுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை ஆட் பண்ணி இதுவுமே மிட் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா வந்து அந்த மிளகாத்தூள் போடுறோம்ல, அதெல்லாம் கரிஞ்சு ஒரு மாதிரி கருப்பாயிடும். ஸோ மிட் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்க போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணி டாஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னும் நல்லா அரோமா வேணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு நாலு பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். அதையும் வந்து லாஸ்ட்டில் நல்லா டாஸ் பண்ணதுக்கப்புறமா போட்டுக்கிட்டேன். ரொம்ப வதக்க வேண்டாம். ஸோ அதனால அதை போட்டுட்டு டாஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு காரம் செக் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு நான் கொடுத்த lunch box menu, potato and pepper rice. And எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி வச்சாச்சு. Trust me, hardly it took thirty minutes. Thirty minutes கூட இல்லை, டுவெண்ட்டி மினிட்ஸில் எடுத்து வச்சுட்டேன். அண்ட் பேலன்ஸ் இருந்ததை மதியானம் நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து ஓரமாக வச்சு திரும்பி பார்த்தா ரொம்ப மோசமான நிலமையில இருந்துச்சு கிச்சன். ஸோ எல்லாத்தையுமே கையோட க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு தம்ஸ்அப்பை காமிச்சிட்டு கிச்சனுக்கு பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே என் ஹஸ்பண்டுக்கும் பாய் சொல்லி அமுச்சிடலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு பாய் சொல்லி அவரையுமே வேலைக்கு அமுச்சு வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், இன்னையோட vlog முடிஞ்சிருச்சு. பாய் பாய்.